கண்டிப்பா உங்களை எல்லாரும் கொண்டு உடிக்கணும் விரி சண்டை போட்டுருக்காங்க அந்த இதுல அந்த இதுல விடாம மாத்தி மாதிரி அட்டாக் பண்றாங்க ஒரு கட்டத்துல இருக்கிற எல்லாரும் ஒரே இடத்துல அட்டாக் பண்ணது அந்த இதுல சொல்றான் நான் ஒவ்வொருத்தரையா நான் கொள்றேன் அப்படின்ட்டு தலைவனும் பாத்தீங்கன்னா அவனோட அந்த லைட்னிங் ஸ்டெப்ஸ் அந்த ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி கொஞ்சம் வேகமாக போய் ஒரே ஒருத்தரை பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணுறாங்க அதில் அந்த இதில் ஒரே ஒரு ராக்லாண்ட் காரணம் பார்த்து அவன் தான் இதில் இவன் ஹீரோ போகிற ஸ்பீடை பார்த்து எல்லாருமே வந்து தப்பு சாணம் பார்த்துக்கிட்டு இருக்க ஹீரோ வந்தவாக்க அவனோட ஸ்வாட் எடுத்து பார்த்தீங்கன்னா செவன் அப்சல்யூட் ஸ்வாட் அப்படின்ற திரு டெக்னிக் மூலியமாக கொய்ச்சால ஒரு அட்டி பாம்பாருங்க அந்த பீஸ்ட் கிளாஸ் வந்து அட்டி சட்டி போய் ஒரு இம்மாட்டம் சத்தரை எடுத்து அவன் கையில் திரு டீல்னு பார்த்தீங்கன்னா வந்து திரும்ப ரீஜென்டாடு இதுதான் அந்த கிளானோட சிறப்பான டேலர் என்ன அப்படின்னா அவனுக்கு உடம்புல வந்து எனர்ஜி அதிகம் அளவுக்கு இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ரீஜென்ட்ரேட் ஆகிட்டே இருப்பான் இதில் ஹீரோ பார்த்தீங்கன்னா ஸ்டார் வேணும் வர வச்சு பார்த்தீங்கன்னா வந்து அவனுக்கு கொல்ல வந்துட்டு

கிம் ஓட்டுருச்சு போட்டு போல ஆரமிச்சிருந்ததுல ஈவினிங் என்னதான் வந்து ஒரு மார்க்கெட் லெவலில் சேர்ந்தவங்களா இருந்தாலும் மார்க்கெட் இம்மாட்டில் தான் இந்த வெயின் கிட்ட ஒன்றும் பண்ண முடியல ஸோ ஹீரோ பார்த்து எல்லாருமே விட்டாம பைன் பண்ணிக்கிட்டு இருக்கான் இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தன பார்த்தீங்கன்னா டஸ்ட்டாக போட்டு கொஞ்சம் கொஞ்சம் எனர்ஜி வந்து ட்ராப் பண்ணி ஸோ இதை பார்க்குற எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்காங்க வந்து இப்படியாவது நம்ம ஓடியாகட்டு ஹீரோ உடனே பிளட் லூ பவர் அதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து அவனோட அட்டாக் ஒரு அட்டாக் அடிமாம பாருங்க அந்த இடத்துல அடிச்சடி கொஞ்சம் பயங்கரமான ஒரு பிளாஸ்ட் அடிக்குது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து வெற்றிகரமாக ஹீரோ பார்த்தா வந்து திரும்ப திரும்பவும் டிஸ்ட்ராக் பண்ணிகிட்டே இருக்க அந்த இடத்துல இடத்துல வந்து சம கண்டிப்பாக இங்கே உண்ட வந்து கொஞ்சம் ஆவணம் சீக்கிரமாக அப்படின்னு பேசிட்டு இருக்க ஹீரோவும் வெயின் சூஸ் பண்ணி கொடூரமாக கொள்ள ஒரு கட்டத்தில் அந்த இம்மார்டல்ஸ் உடம்புல இருக்கிற எண்ணெய்ச்சி குறைய குறைய பத்தி டிஸ்ட்ராக் ஆக ஆரம்பிச்சு அந்த இடத்துல ஒருத்தன கொண்ட உடனே அங்கே இருக்கிற ஒரு பொண்ணை திருச்சி ஓடிக்கிட்டு இருக்க இடத்துல உடனே ஹீரோ வந்து சொல்லுவான் நீ என்கிட்ட தப்பிக்க முடியும் நடக்கிறியோ அப்படின்ட்டு அவனும் வெயினை யூஸ் பண்ணுறான் அந்த பொண்ணை சாவடிச்சிடான் ஸோ இப்படியே இருக்கிற எல்லாருமே பார்த்திங்கன்னா விடாமல் பண்ணலாம் கட்டசியாக ஒருத்தவன் வந்து பிடிச்சி இழுத்துட்டு வந்துருக்காங்க அந்த இடத்துல அதில் ஹீரோ இடத்துல என்ன பேச்சு பேசினீங்கடா இப்போ பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லியிருக்கேன் நீங்கள் பன்னெண்டு மாடல் கொஞ்சம் பவர்ஃபுல் தான் ஆனா வந்து உங்களால் என்ன எதுவும் பண்ண முடியாது சொல்லிட்டு இருக்க உடனே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேச இந்த இடத்துல ஸ்டோன் கலாம் நான் சொல்கிறேன் அந்த இடத்துல நீ வேணா வந்து எங்களுக்கு ஒன்று வரலாம் ஆனா எங்க அண்ணா எல்லாரோடையும் பவர்ஃபுல்லான ஆள் கண்டிப்பாக உன்ன கொள்ளுவார் அப்படின்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டம்புக்குள்ள புகை சின்ன பூச்சி வச்சிருக்கா அது பார்த்து அவங்க அண்ணன் சிக்னல் நினைப்பாங்க இதை கண்டுபிடிச்சிக்கிறவங்க என்கிட்ட இருந்தால எதையுமே வந்து மறைக்க முடியாதுன்னு அவனுக்குள்ள ஒரு பூச்சி பத்தி உடனே வெளியே எடுக்கிற அந்தத்துல உனக்கு நானே வந்து ஹெல்ப் பண்றேன் அப்படின்ட்டு அவனும் பேச ஆரம்பிக்கிற அந்த அவங்க அண்ணன் சிக்னல் அப்புறம் உன்னோட பிரதர்ஸ் அப்புறம் சிஸ்டர்ஸ் இவங்க எல்லாருமே கொண்டாது நான் தான்டா உங்க கிளான் பெரிய கொம்பு நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த சிக்னல் எல்லாம் போயிருக்கு நீ என்ன தையி இருந்தா எங்க அண்ணன் கிட்டே அப்படியே பேச ஒன்று இருக்க சரி ஓகே உங்க அண்ணன் தான் சிக்னல் கொடுத்தாச்சுல இப்ப நிம்மதியா சாவுடா அப்படின்ட்டு ஹீரோ அவனையுமே பார்த்து அதே டிசைட் பண்றோம் இதுல பார்ப்போம் ஆனா பாவி அவனுக்கு சிக்னல் கொடுத்தா அவன் இவங்க இருக்கிறதுல

வந்துட்டு இருக்க அந்த இடத்துல ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணு பெரிய வகத்துக்கு வந்துகிட்டு இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடத்துல டெம்பரேச்சர் மாற ஆரம்பிச்சு இந்த இடத்துல குளமே கொதிக்க ஆரம்பிச்சுக்கு இருந்தால் ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா உணர்ந்த பார்த்தீங்கன்னா இருக்கான் ஸோ உங்கள் அண்ணன் வந்து வந்துட்டானா அப்படின்னு இருக்க அவங்க அண்ணன் பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஃபேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிரில் ஹீரோ வந்து அவனோட இன்னர் வேர்ல்டு வந்து யூஸ் பண்ணணும்னு டெஸ்டாக பார்ப்பான் பட் ஒன்றுமே வேலைக்கு அவ்வளோ அந்த இடத்துல வந்து ஃபேனை பேச முடியல என்னால் நம்ம அப்படி ஸ்டாரி டர் நீங்கள் இவ்வளோ தான் இங்கே இருப்பேன் என்ன பார்த்தா பயம் இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல இதில் ஹீரோ சொல்கிறேன் உனக்காக நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண உன்னால் முடிச்சதா பண்ணு அப்படின்ட்டு இருக்க அவனும் விடாம அட்டாக் பண்ண அவனு அட்டாக்கிங் டிஸ்ட்ராயிங் போகிற ரொம்ப வந்து கொட்டூரமாக இருக்கிறத பற்றி தான் ஹீரோ வந்து இருப்பான் இவனோட அட்டாக்கோட போகிறது எல்லாமே வந்து ரொம்பவே பயங்கரமாக இருக்கு இவன் நார்மலாக இருக்கிறது ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்கும் சொல்லிட்டு அவனுக்கு நடுவில் வந்து ஹீரோக்கு நடுவில் பயங்கரமான சண்டை அந்த இதில் நடக்க இருக்கும் அந்த இதில் அவனுமே வந்து அவன் சுத்தியில் வச்சு வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு ஹீரோ என்ன தான் ட்ரை பார்த்தா ஒட்டத்தில் ஒன்றுமே வந்து வேலைக்காகலை ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் பங்கு பார்த்தீங்கன்னா அவன் கையில் பார்த்தோன்னா கேதர் பண்ணி வந்து மூணாக அனுப்பிச்சு பார்த்தீங்கன்னா விடாம இந்த இடத்துல அவன் வந்து போர்ட்டல் டிமென்ஷன் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா விடாம மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா அவனை அட்டாக் பண்ணுறான் ஆனால் வந்து எந்த எந்தவொரு யூஸ்மே இல்லை அவனை சொல்லிட்டு இடத்துல ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மூச வச்சு உன்னை என்னால் எதுவுமே பண்ண விடாண்ட கிரியாடா அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க விடாம அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கான் இப்படியும் மாற்றி மாற்றி சண்டை போகுது இடத்துல ஸோ ஒரு கடத்தி பார்த்து இருக்கிற எல்லா எல்லாருமே சுற்றி சுற்றி டெஸா ஹீரோ பார்த்தீங்கன்னா வெப்பன் எல்லாத்தையும் பார்த்தோம்னா ஸோ கட்டிக்கிறான் இவன்

என்னாத சொன்னல நீ கண்டிப்பா செத்து விடுற இந்த ஹீரோ கோயில அவ்வளவு அட்டாக் ஆகிட்டு அசால்ட் வந்து நிப்பதுல சரி ஓகே அப்படியே கொய்யால கோல்டன் ஆர்ஜெண்ட் இறங்கும் பாருங்க சண்டைக்கு அந்த இடத்துல கோல்டன் ஆர்ஜெண்ட் வெளியே வந்த அதோட அதனோட ஆறாவே விட மரல இந்த அனோன் கிரேச்சர் இந்த மிருகம் எந்த வகை இருக்குன்னு தெரியல இந்த அளவுக்கு பயனமா இருக்கு கண்டிப்பா இந்த மிருகம் அவனோட சர்பண்டா தான் இருக்கான் ஆனா எப்படி அப்டேன் பண்ணா சொல்லிட்டு இருக்க இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜெயிண்டான் பார்த்தீங்கன்னா வந்து அட்டாக் பண்ணும்போது சிக்னல் கொடுக்க அடுத்த செகண்ட் இவனும் பார்த்தீங்கன்னா சுத்திக்கிற எல்லா கற்களையும் ஒன்னா சேர்த்து பெரிய சுத்தி கிரியேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டு அட்டிபா கோல்டு நான் ஜெயின்ட்டேன் ஆனா கொய்யால அந்த கோல்டு நான் ஜெயிட்டு உடம்பு ஹீரோ ஜஸ்ட் அவன் கையை வச்சு அப்படி அழுத்துறதுக்கே கொய்யால பூமியை பொழந்துட்டு போயிட்டு இருக்க அந்த இவனால வந்து டபுள் இந்த லெவலுக்கான பவரா இதோட ஆரம்ப கொட்டூரமா இருக்கு கோல்டு நான் ஜெயிட்டு ஒரு ரெட்டி அட்டிங் பாருங்க அந்த ஸ்லாஷ்ல டிமென்ஷன் எல்லாம் கிராக் விட்டு மேல தூக்கிட்டு உடனே ஸ்பேஸ் ரெண்டா பொழந்து அப்படியே கோயில திரும்ப ஒரு அட்டாக் அடிச்சடி அவன் ஓட்டம் துண்டு துண்டு துண்டா போயிட்டு இருக்கு அந்த இடத்துல họ oh, đã mục đích அந்த எனர்ஜி பார்த்தீங்கன்னா திரும்ப ஒன்று உயிரோட உர வச்சிருக்கேன் ஸோ திரும்பவும் ஒரு அட்டாக்கு திரும்ப சாப்பிட்றான் ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க செத்து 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 திரும்ப வந்துருக்கா உடம்புக்கு ஜனிச்சு உரம் இருக்கும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ சொல்லிட்டு இருக்க இடத்துல சரி ஓகே அப்படின்னு அவன் என்ன பண்ணுறான் ஹீரோனா அவனோட ப்ளட் லூ பவர் ப்ளட் லூ பவர் யூஸ் பண்ணுறதுனால அவளோட இனர்ஜி அதிகமாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் கோல்டன் ஆன்ஜெட் அதனோடய சீக்ரெட்டான டெக்னிக் அதை யூஸ் பண்ணி கொய்ஜாலா பதினாறாயிரம் மட்டங்கு பயங்கர பவர்ஃபுல் வர இருந்த இடத்துல கிட்டத்தட்ட இந்த பவர் பார்த்தீங்கன்னா கிங் லெவல் இம்மார்டன்ஸ் அந்த லெவலுக்கான பவர் அதை வச்சு கோய்சால வந்து திரு திரும்ப திரும்ப அட்டாக் பண்ணுறது இவன் திரும்ப செத்துக்கிட்டே இருக்க அந்த இடத்துல ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா இப்படி அவன் தொட்டம் செத்துக்கிட்டு அவனு வந்து ரேஜ் முடி போயிட்டு கண்டிப்பாக இல்லை இந்த மிருகத்தை நான் கொள்ளுவான்ட்டான் அப்படின்னு அவனு கொண்டு திரும்ப வந்துட்டு இருக்கான் அந்த இடத்துல ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா அவனோட கிளானோட டெக்னிக் யூஸ் பண்ணுது அது ரொம்பவுமே ஒரு பயங்கர பவர்ஃபுல் இருக்கும் ஹீரோ ஒன்று சரி ஓகே அப்படின்னா இந்த சில்வர் விங்ஸ் இதனோட யூஸ் பண்ணி பார்க்க வேண்டியது அப்படின்ட்டு அந்த இடத்துல இந்த சில்வர் விங்கை பார்த்து அட்டாக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல ஸோ இப்போ இந்த விங்ஸோட பவர் கொஞ்சம் அளவு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத லெவலுக்கு இருந்ததுல அவனை துண்டு துண்டாக வெட்டி போடுறது விஷயத்தில் ஸோ அந்த விங்ஸை யூஸ் பண்ணி தொட்டந்து அட்டாக் பண்ணுறது இல்லை இல்லை எப்படி பார்த்தீங்கன்னா இந்த லெவல் பவர் இப்போ ஆல்ரெடி என்னோட இன்னுமே பவர்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் ஸோ இந்த விங்ஸோட பவர் கொய்யெல்லாம் பயங்கர கொட்டூரமாக இருக்குது இந்த இடத்துல ஸோ விடாமல் திரும்ப திரும்ப இவனை கொண்டுகிட்டே இருக்கு ஒரு கட்டத்தில் இவனை வந்து அவனை ஜனிச்சு கொஞ்சம் ட்ரைன் ஆகுது சொல்லுறான் இல்லை இல்லை தயவு செஞ்சு வந்து மிர்சி காட்டு கரண காட்டுங்க நான் உயிரோட விடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார் கிட்ட இருந்து எஞ்ச ஆரம்பிச்சுக்கல ஸோ ஹீரோ அதெல்லாம் காலையில் காதலே வாங்கம்னா விடாமல் கொண்டு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ நம்ம அவனுக்கு எனர்ஜி எல்லாமே செப்பரேட்டாக பிரிச்சுறா வந்து எத்தனை வந்து உடம்பு எத்தனை டைம் ரீஜெக்ட் பண்ண முடியுன்ட்டு ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டு நான் பிங்ஸ் வச்சுன்னா ஒவ்வொரு க்ளோன் பாடியாக கொண்டுகிட்டு இருக்கு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு எது ரீஜென்ரேட் பண்ணது எனர்ஜியே

சுமா கூடாது லுங்ஃபைங் ஸோ இந்த சில்வர் ரிங்ஸ் ரொம்பவே வந்து பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கு இதனால அட்டாக்கிங் பவர் இன்னுமே கொட்டூரமாக இருக்குன்ட்டுருக்கா கீரவன் சொல்லிட்டு வந்தால இந்த சில்வர் ரிங்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கு ஆனால் கண்டிப்பாக வந்து மாஸ்டர் இதை நான் வந்து பேசி அவனும் மாஸ்டர் பார்த்து ரொம்ப நல்லா சாப்பிட்டேன் அவனும் பார்த்தீங்கன்னா வந்து விரிச்சுவலாக பார்த்தீங்கன்னா மாஸ்டர் இருப்பார்ல அந்த பிளேஸ்க்கு வந்து போகிறாங்க சேனத்தில் அந்த இடத்துல போன உடனே வந்து மாஸ்டர் லுங் வந்து உங்களை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் மரியாதை சொல்லிட்டு உடனே உடனே லுங்ஃபேங் வந்து பேசுவோம் பயத்தில் ஸோ மாஸ்டரும் பேசுவார் அந்த இடத்துல ஸோ மாஸ்டர் சொல்லிட்டு இருக்காரு அந்த இடத்துல லுங் நீ வந்து இந்த விங்ஸ் டெக்னிக்கோட சீக்கிரட்டான ஆர்ட்ஸ் அதையுமே நீ வந்து ப்ராக்டிஸ் பண்ணும் எல்லாத்துக்கும் மேலே உனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புது மூமெண்ட்டை நீ வந்து ஒரு ஓகே ஆகணும் அப்படின்ட்டு இருக்கு இதுக்கிட்ட ஹீரோ சொல்கிறாங்க அந்த இடத்துல இதெல்லாம் பீஸ்ட்டு டெக்னிக் இதில் ஃபஸ்ட்டே இது பண்ணுறதுக்கே நான் எனக்கு வந்து ஆயிரம் வருஷமாக இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன் இந்த நிலையில் எனக்கான வந்து ஸ்பெஷலான மூமெண்ட் ஆனி கிரியேட் பண்ணும் அப்படின்னு யோசிச்சுட்டுருக்கா அந்த இடத்துல வந்து மாஸ்டர் நிமிஷம் சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல ஸோ இப்போ நீ போய்ட்டு இருக்க யாங் ஜி ரீஜன் அடுத்தா நீ போடுற ரீஜன் பார்த்தீங்கன்னா நிறைய பவர்ஃபுல் கிங் லெவல் இம்மாட்டஸ் இருப்பாங்க அவங்க எல்லாருமே ஒரு ப்ரெஷருக்காக தேடிட்டு அந்த இதில் அந்த ட்ரெஷர் ரொம்பவுமே அற்புதமான ட்ரெஷர்னு வந்து கேள்விப்பட்டிருக்கேன் அது மட்டும் இல்லாமல் நீ போகிற இடத்துல நிறைய கிங் லெவல் இம்மார்டன்ஸ் கூட நீ சண்டை போடுற மாதிரி இருக்கும் ஸோ அவனுக்கு எல்லாருமே அந்த ட்ரெஷர் நோக்கி தான் வந்து தேடுவாங்க அந்த தேடுதலில் நீ வந்து பங்களுக்க வேணாம் உனக்கு லக்கு இருந்தால் மேபி அதை அடையிற சிரமம் உனக்கு வந்து இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க இந்த இடத்துல வந்து ஓகே மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல இந்த வந்து ஒன்று ஹீரோ சொல்லுவான் மாஸ்டர் நீங்கள் வந்து எனக்கு கைட் பண்ணுங்க அந்த ஸ்பெஷல் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணி தான் கண்டிப்பாடா அப்படின்றா நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து மெக்கானிசம் கிளைன் அந்த கிளானில்

இந்த இடத்துல சொல்லிட்டு இடத்துல நீங்கள் கொடுத்த அந்த ஒரு எக்யூப்மெண்ட் இன்டெலிஜென்சியால் பார்த்தீங்கன்னா என்னோட கல்டிவேஷன் ரொம்பவுமே இன்க்ரீஸ் ஆகுது என்ன நிறைய எனர்ஜி கேதர் பண்ண முடியுது சீக்கிரமாக நான் வந்து மார்க்கெட் இம்மார்ட்டு அதை வந்து ரீச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் இந்த இடத்துல இவன் பேசிட்டு இருக்கும்போது இவன் பேர் பார்த்தீங்கன்னா சைவி அப்படின்ற பேர் சொல்லிட்டு வந்து ஒருத்தர் கூப்பிட்றாங்க என் பேசுவா அப்படின்ட்டு அந்த இடத்துல போனால் அந்த இடத்துல ஒரு கிங் லெவல் இம்மாற்றில் பார்த்தீங்கன்னா இருக்கா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து வெய் வந்து ரிப்போர்ட் பண்ண அந்த இடத்துல ஸோ வந்து மாஸ்டருக்கு வணக்கங்க நீங்கள் கொடுத்த டியூட்டியில் நாங்கள் பார்த்தினா வந்து மொத்தமாக ஐம்பத்தி ஒன்று

முடியுது இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க அடுத்தடுத்த எபிசோடு தகாதி தரமாக இருக்கும் மறக்காமல் மிஸ் பண்ண பாருங்கள் ஓகே பாய் பாய் வீடியோ மறக்கணும் கமெண்ட் பண்ணிட்டு போங்கய்யா லைக் பண்ணுறங்கப்பா